ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன லஞ்ச் பாக்ஸுன்னு பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி பசங்களுக்கு என்ன டிஃபனுன்னு பார்த்துடலாம். பசங்க ஜூஸ் தான் கேட்டிருந்தாங்க. ட்ராகன் ஃப்ரூட் இருந்தது, கட் பண்ணி ஜூஸ் போட்டு கொடுத்துடலான்னு கட் பண்ணி வச்சுருக்கேன். சுகரும் ட்ராகன் ஃப்ரூட்டும் சேர்த்து அரைச்சிட்டு கொஞ்சம் பால் சேர்த்து நல்லா அரைச்சி பசங்களுக்கு கொடுத்துட்டேன். இன்றைக்கி புதினா மிளகு சாதமும் உருளைக்கிழங்கு மிளகு வறுவலும் தான் செய்ய போகிறோம். சாதம் வெந்துட்டுருக்கு. தாளிப்பு போட்டு நம்ம வந்து உருளைக்கிழங்க சேர்த்தாச்சு. இப்போ வந்து புதினா மிளகு சாதத்துக்கு வறுக்க வேண்டியதை வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பக்கம் புதினா, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு அரைச்சிடுங்க. நல்லெண்ணெய் ஊற்றி தாளிப்புக்கு எடுத்து வச்சதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு ஆனியனையும் சேர்த்து வதக்கிட்டு அரைச்சி வச்ச விழுதை சேர்த்து பச்சை வாசனை போனோன்னே எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே ஆறின சாதத்தை சேர்த்து பொடிச்சு வச்ச நம்ம அந்த பொடியை சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. சூப்பராக இருக்கும். நம்ம எங்கேயாச்சும் வெளியே போகிறோன்னா கட்டிட்டு போனோன்னா அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும் ஃப்ளேவரோட டேஸ்ட்டு. காரத்துக்கு தேவையான மிளகுத்தூள் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துட்டேன். சூப்பராக இன்றைக்கி லஞ்ச்.